வணக்கம். வாங்க, நாம இன்னைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்த பத்தி பார்க்கலாம். இது ஒரு சாதாரண ஆன்மீக பயிற்சி கிடையாது. இது மகாமுனிவர் அகத்தியர்கிட்ட இருந்து நமக்கு கிடைச்ச ஒரு தெய்வீக கட்டளை. இந்த நவக்கிரக தீபத்தோட முக்கியத்துவம் என்ன, அதை எப்படி நாம சரியா செய்யணும்னு ஆழமா புரிஞ்சுக்கலாம். நாம என்னென்னலாம் பார்க்க போறோம்னா, முதல்ல அகத்தியர் ஏன் இப்படி ஒரு கட்டளைய கொடுத்தாரேன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இந்த பூஜை செய்யறதுக்கு எப்படி தயாராகணும், அந்த 9 விளக்குகளை எப்படி ஏத்தணும், அதுக்கு என்னென்ன தானியங்கள் மந்திரங்கள் பயன்படுத்தணும், இதுல நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விதிகள் என்ன, கடைசியா இந்த சடங்கு ஏன் இவ்ளோ முக்கியம், இதோட பிரபஞ்ச நோக்கம் என்னன்னு எல்லாத்தையும் விரிவா பார்க்கலாம்.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த நவகிரக தீபம் ஏத்துறதுங்கிறது நமக்கு விருப்பம் இருந்தா செய்யலான்னு சொல்ற ஒரு விஷயம் இல்ல. இது அகத்திய மாமுனிவரோட நேரடியான ஒரு உத்தரவு.
சமீபத்துல தாங்க, அதாவது நவம்பர் 2024ல குரு அகஸ்தியர் எல்லா பக்தர்களுக்கும் இந்த வழிகாட்டுதல கொடுத்திருக்காரு. அவரே சொல்றாரு, இதை நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டும், இதனால் உங்களுக்கும் புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படின்னு. இது உண்மையிலே நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம். சரி, எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும் இல்லையா, இந்த கட்டளை இப்போ எதுக்கு வந்ததுன்னு. அதுக்கு ஒரு பிரபஞ்ச காரணமும் இருக்கு. இப்போ கிரகங்கள் எல்லாம் அதோட இயல்பான சுற்றுப்பாதையிலிருந்து விலகி போயிட்டு இருக்கு. இதனால நிறைய பேருக்கு பாதிப்புகள் வரலாம். அந்த பாதிப்புகளை சரி செஞ்சு நம்மளை நாம பாதுகாத்துக்கிறதுக்கு தான் இந்த பூஜை ரொம்ப அவசியம். அடுத்து நாம நேரடியா விஷயத்துக்கு வருவோம். இந்த புனிதமான சடங்கை செய்யறதுக்கு நமக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுதுன்னு முதல்ல பாத்துடலாம். இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள் இதுதாங்க. இதுல ஒரு முக்கியமான குறிப்பு இருக்கு, அதை நோட் பண்ணிக்கோங்க. நீங்க பயன்படுத்துற பட்டு துணிய அப்படியே எடுத்துக்க கூடாது. முதல்ல அதை மஞ்ச தண்ணியில நல்லா நனைச்சி காய வச்சு அதுக்கப்புறம் தான் பூஜைக்காக விரிக்கணும். சரி, இப்போ பொருள் எல்லாம் தயாரா இருக்கு. அடுத்ததா அந்த விளக்குகளை எப்படி சரியா அமைக்கணும்னு படிப்படியா பார்க்கலாம். இந்த வரிசை முறைய கொஞ்சம் கவனமா பாருங்க. முதல்ல நாம தயார் செஞ்ச மஞ்சள் துணிய விரிக்கணும். அதுக்கு மேல வெற்றிலைகளை அடுக்கணும். அப்புறம் ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரிய தானியத்தை வச்சு கடைசியா அதுக்கு மேல அகல் விளக்குகளை வைக்கணும். இந்த வரிசை ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இங்க பாருங்க, நீங்க எல்லாத்தையும் சரியா செஞ்ச பிறகு உங்க பூஜை பீடம் பாக்குறதுக்கு இப்படிதான் இருக்கணும். இங்க இருக்கிற ஒவ்வொரு விளக்கும் சூரியன் சந்திரன் மாதிரி 9 நவகிரகங்கள்ல ஒன்ன குறிக்குது. வாங்க, இப்போ இந்த சடங்கோட ஆன்மாவுக்கே போலாம். இதுவரைக்கும் பார்த்தது வெளிப்பூஜை. இப்போதான் நாம விஷயத்தோட உள்ள போக போறோம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் எந்த தானியம், அதுக்கு என்ன சக்தி வாய்ந்த மந்திரம்னு இப்ப விரிவா பார்க்கலாம்.
இந்த டேபிள பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒவ்வொரு கிரகத்தோட சக்தியையும் ஈர்க்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட தானியம் இருக்கு. உதாரணத்துக்கு சூரியனுக்கு கோதுமை, சந்திரனுக்கு நெல், செவ்வாய்க்கு துவரம் பருப்புன்னு 9 கிரகங்களுக்கும் தனித்தனியா தானியங்கள் இருக்கு.
இப்போதான் பூஜையோட மிக முக்கியமான கட்டத்துக்கே வரோம். இந்த 9 கிரகங்கள்ல ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரிய காயத்ரி மந்திரத்தை நாம சரியா 108 முறை சொல்லணும். இந்த எண்ணிக்கை ரொம்ப முக்கியம், அதனால இதை தவற விட்டுறாதீங்க. நாம மந்திரம் சொல்றத 3 பகுதியா பிரிச்சுக்கலாம். முதல்ல சூரியன், சந்திரன், அப்புறம் செவ்வாய். இந்த 3 கிரகங்களுக்கும் உரிய காயத்ரி மந்திரங்களை முழு மனசோட ஒருமுகப்படுத்தி ஜெபிக்கணும். அது முடிஞ்சதும் அடுத்த செட், அதாவது புதன், குரு, அப்புறம் சுக்கிரன், இந்த 3 கிரகங்களுக்கான மந்திரங்களை சொல்லணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க கவனம் முழுக்க மந்திரத்துல தான் இருக்கணும். கடைசியா சனீஸ்வரன், ராகு, கேது, இந்த 3 பேருக்கும் உரிய மந்திரங்களை சொல்லி இந்த ஜபத்தை நம்ம நிறைவு செய்யணும். இப்படி 9 கிரகங்களுக்கும் மந்திரம் சொன்னாதான் நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும். சரி, இப்போ இந்த பூஜைய செய்யும்போது நாம கவனிக்க வேண்டிய சில முக்கியமான விதிகள் இருக்கு. சில பேருக்கு சில சந்தேகங்கள் வரலாம், அதையும் தெளிவுபடுத்திடலாம் வாங்க. அப்போதான் இந்த சடங்க நம்ம எந்த பிழையும் இல்லாம செய்ய முடியும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமா கேட்டுக்கோங்க. விளக்கேத்துறதுக்கு நேரம் காலமெல்லாம் பார்க்க தேவையில்ல. ஒருவேளை வீட்ல பெண்கள் செய்ய முடியாத சூழல் இருந்தா குடும்பத்துல வேற யார் வேணா அவங்களுக்காக ஏத்தலாம். ஆனா மந்திரம் சொல்லும்போது மனசுல வேற எந்த எண்ணமும் இருக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமா ஐப்பசி மாசத்திலிருந்து மார்கழி மாசம் வரைக்கும் இத தினமும் செய்யறது கட்டாயம்.
இப்ப நாம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் நெய்யோட தூய்மை. நாம பயன்படுத்துற நெய் நம்ம பாட்டிங்க செஞ்ச மாதிரி பால்ல இருந்து தயிர், தயிர்ல இருந்து வெண்ணெய், வெண்ணெய உருக்கி வர்ற நெய்யா மட்டும்தான் இருக்கணும். இப்போ கடைகள்ல நேரடியா பால்ல இருந்து கொழுப்பை எடுத்து நெய் செய்றாங்க. அந்த நெய்யை பயன்படுத்தினா இந்த பூஜைக்கு எந்த பலனும் இல்லைன்னு குரு அகத்தியரே தெளிவா சொல்லிட்டாரு.
சரி, நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். நம்ம வீட்ல செய்யற இந்த சின்ன சடங்கு எப்படி ஒரு பெரிய பிரபஞ்ச நோக்கத்தோட இணையுது, இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு இப்ப புரிஞ்சுக்கலாம். திரும்பவும் ஞாபகப்படுத்திக்கோங்க, கிரகங்கள் அதோட பாதையிலிருந்து விலகி ஒரு நேர்கோட்ல பயணிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி அசாதாரணமான கிரக மாற்றத்தால வர்ற கெட்ட விளைவுகள்ல இருந்து நம்மள பாதுகாக்கிற ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இந்த பூஜை. இது பிரபஞ்சத்தோட ஆற்றல நமக்காக சமநிலைப்படுத்தும். இது ஒரு ஆழமான விஷயம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம முன்னோர்கள் ஏத்துன அந்த அகல் விளக்குல இருந்து வர இயற்கை ஒளி நம்மளோட உயிர் சக்திய வளர்க்கும். ஆனா நாம இன்னைக்கு பயன்படுத்துற கரண்ட் லைட்ல இருந்து வர செயற்கை ஒளி நம்ம உயிர் சக்திய கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிற தன்மை கொண்டதுன்னு அகத்தியர் சொல்றாரு.
இந்த ஒரு கேள்வியோட இந்த விளக்கத்தை நம்ம நிறைவு செய்யலாம். நம்ம முன்னோர்கள் அந்த அகழ் விளக்கு வெளிச்சத்துல ரொம்ப ஆரோக்கியமா நிம்மதியா வாழ்ந்தாங்க. இன்னைக்கு கரண்ட் உட்பட எல்லா வசதிகளோடையும் வாழ்ற நம்ம வாழ்க்கை முறை எப்படி இருக்கு? இந்த பழமையான பயிற்சியோட ஆழமான அர்த்தத்தை உங்களோட இன்றைய வாழ்க்கையோட பொருத்தி நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நன்றி.